தூங்குறதுக்கு முன்னாடி உங்கள் தலைகணைக்கு அடியில் இந்த மாதிரி எழுதி வச்சுட்டு படுங்க. உங்களோட ஆசை எதுவாக இருந்தாலும் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். உங்களுக்கு மேரேஜ் ஆகுறதா இருக்கலாம், ஒரு சூப்பரான ஜாப் வேணும், ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணும், ப்ரெக்னென்ட் ஆகணும், என்னோட லவ் சேரணும், இந்த மாதிரி என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டும், அது கண்டிப்பாக நடக்கும். ஹே காய்ஸ், நான் உங்க பிரியா. இது எப்படி பண்ணணும், எவ்வளோ டேஸ்க்கு பண்ணணும், எப்படி ஒர்க் ஆகுதுன்னு ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். வீடியோ கண்டினியூஸாக பார்த்து முழுசாக தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் போடுற நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, இது ரொம்ப சிம்பிள் தான். இதுக்கு ஒரு பேப்பர் அண்ட் பேனா இருந்தால் போதும். நீங்கள் பேப்பரை சேஃபாக வச்சுப்பீங்க அப்படின்னா பேப்பர்லேயே கண்டினியூ பண்ணுங்கள். இல்லை நான் நோட்டில் எழுதுறேன் அப்படின்னாலும் நீங்கள் நோட்டில் எழுதலாம். ஒரு சிலருக்கு என்ன கலர் பேனால எழுதணும்லாம் டவுட் வரும்ல, என்ன கலர் பேனால வேணாலும் எழுதிக்கலாம், பென்சிலில் வேணாலும் எழுதிக்கலாம். எப்படி எழுதுறோங்கிற மட்டும்தான் விஷயமே, சரிங்களா? இப்போது எப்படி எழுத போகிறோங்கிறத நான் சொல்கிறேன். உங்களோட டிசையர், எனக்கு இதுதான் விருப்பம், எனக்கு இது வேணுன்றது உங்களுக்கு தெரியும் இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ரெசன்ட் டென்ஸில் நம்ம எழுதணும். எப்படின்னா இப்போது உங்களுக்கு ஒரு ஜாப் வேணுங்கிறதா இருக்கலாம். பர்டிகுலராக இந்த கம்பெனியில் இவ்வளோ சேலரி வாங்குறேன்னு கம்பெனி பேர் போட்டு சம்பளம் போட்டு, இது கவர்மெண்ட் ஜாபாகவும் இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாகவும் இருக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் பிரபஞ்சம் கிட்ட கேட்குறது ரொம்ப தெளிவாக கேட்கணும், அதுதான் விஷயமே. இப்போது எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், நான் இந்த கம்பெனியில், இந்த கம்பெனினா அந்த கம்பெனி உங்களுக்கு எந்த கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கம்பெனி பேரை நீங்கள் போட்டுக்கோங்க. நான் இந்த கம்பெனின்னு சொன்னதும் இந்த கம்பெனினே நீங்கள் எழுதிடாதீங்க, சரிங்களா? நான் இந்த கம்பெனியில் ரூபாய் ஒரு லட்சம் சம்பளம் வாங்குகிறேன். நான் இப்பொழுது அந்த கம்பெனியில் சந்தோஷமாக வேலை பார்த்து கொண்டிருக்கின்றேன். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக ஸ்வீட் அண்ட் ஷார்ட்டாக ரெண்டு லைன் மூணு லைனில் எழுதி முடிச்சிடுங்க. இது ஜாப்க்கு. இது மாதிரி எதுவாக வேணாலும் இருக்கலாம். மேரேஜுக்கு எழுதணுமா, ப்ரெக்னன்சிக்கு எழுதணுமா, பிஸ்னஸ், பெரிய கோடீஸ்வரர் ஆகணும், இந்த மாதிரி எனக்கு இவ்வளோ அமௌண்ட்டு பணம் வரணும், இந்த மாதிரி எதுவாக வேணாலும் இருக்கலாம். உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சென்டென்ஸ் மேக் பண்ணி ப்ரெசன்ட் டென்ஸில் இப்போது அந்த விஷயம் இருக்குது, இப்போது அந்த விஷயம் உங்களுக்கு கிடச்சிருச்சு, இப்படி நான் சொன்ன மாதிரி எக்ஸாம்பிளுக்கு சென்டென்ஸ் சொன்னேன்ல, இப்போது மேரேஜுக்கு உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா, எனக்கு பிடித்தவாறே ஒரு கணவர் கிடைத்துள்ளார், அவருடன் என்னுடைய திருமண வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இந்த மாதிரி ப்ரெசன்ட் டென்ஸில் எழுதணும். வாழ்ந்து கொண்டு இருப்பேன், வாழ்ந்து கொண்டு இருந்தேன் எழுதக்கூடாது, வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். இந்த மாதிரி தான் நீங்கள் சென்டென்ஸ் மேக் பண்ணி எழுதணும், சரிங்களா? எழுதி முடிச்சாச்சு. இப்போ என்ன பண்ணலாம், நம்ம எழுதுனதை ஒரு மூணு தடவை ரீட் பண்ணுங்க. நம்ம ரீட் பண்ணும் போதே நம்மளுக்குள்ள ஒரு ஹாப்பினஸ் வரும். ரீட் பண்ணி முடிச்சுட்டு மூணு தடவை ரீட் பண்ணுங்கள். ரீட் பண்ணிவிட்டு அந்த பேப்பரை மடித்து உங்களோட பில்லோவுக்கு அடியில், உங்கள் தலைகாணிக்கு அடியில் வச்சுட்டு தூங்கிருங்க. ஓகே, எப்படி எழுதணும் என்ன பண்ணணும்னு சொன்னேன்ல, இப்போது என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன். நீங்கள் ஒரு டென் ஓ கிளாக் படுப்பீங்க அப்படின்னா பத்து மணிக்கு முன்னாடியே ஒரு ஒம்பது மணி ஒம்போதரைக்கெல்லாம் அந்த பேப்பரில் எழுதி வச்சுட்டு பேப்பரை ஒரு ஓரமாக மடித்து வச்சுட்டு ஃபோன் நோண்டுறது, இல்லை ஏதாவது ஒர்க் பண்ணுறது, இல்லை டிவி பார்க்குறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணிவிட்டு கரெக்டாக பத்து மணிக்கு அந்த பேப்பர் எடுத்து தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு படுத்தா அது கண்டிப்பாக வேலை செய்யாது. ஏன்னா சில பேர் அந்த மாதிரி பண்ணுவீங்க. சரி இது தானே எழுத சொன்னாங்க, எழுதி நம்ம ஓரமாக வச்சுடுவோம், தூங்கும்போது அந்த பேப்பரை எடுத்து தலகாணிக்கு அடியில் வச்சு படுத்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. பட் இந்த மாதிரி பண்ணக்கூடாது. நீங்கள் டென் ஓ கிளாக் தூங்குவீங்க அப்படின்னா உங்களோட வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு கரெக்டாக டென் ஓ கிளாக் உங்களோட பெட் டைமாக நீங்கள் பெட்டுக்கு வந்ததுக்கப்புறமா பெட்டில் உட்காந்து தான் நீங்கள் எழுதணும். எழுதிட்டு அந்த பேப்பரை அப்படியே மடித்து உங்கள் தலகாணி கடியில் வச்சுட்டு படுத்துக்கணும். எழுதிட்டு பெட்டில் உட்காந்து எழுதிட்டு பில்லோ கடியில் வச்சுட்டு திருப்பி ஃபோன் எடுத்து பார்க்குறது, திருப்பி டிவி பார்க்குறது, அந்த மாதிரி எந்த வேலையும் நீங்கள் பண்ணக்கூடாது. எழுதணுமா, தலகாணி கடியில் வச்சோமா படுத்தோமான்னு இருக்கணும். சரிங்களா? ஓகே, நீங்கள் சொன்ன மாதிரியே பண்ணுறோம், அது எப்படி வேலை செய்யும்னு ஒரு கொஸ்டின் உங்களுக்குள்ளே வரும்ல, வாங்க அதுக்கான பதிலையும் பார்ப்போம். நம்ம மனசை மூணாக பிரிக்கலாம், கான்சியஸ், சப்கான்சியஸ், சூப்பர் கான்சியஸ் அப்படின்னு. என்றைக்குமே சப்கான்சியஸ்க்கு ரெஸ்டே கிடையாது. நம்ம தான் தூங்கிட்டு இருப்போமே தவிர நம்ம தூங்கும்போது நம்மளோட சப்கான்சியஸ், அதாவது நம்மளோட ஆழ் மனம் வேலை செஞ்சுட்டே தான் இருக்கும். நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி எதை திங்க் பண்ணிட்டு தூங்குறோமோ அதை மைண்டில் ஓட விட்டுட்டே இருக்கும். இப்போது டெய்லி நீங்கள் எதை பண்ணிகிட்ருக்கீங்களோ அதை உங்களோட ஆழ் மனதில் அது ஸ்டோர் பண்ண வைக்கிறது தான் அதோட வேலையே. அது ஒன்ஸ் ஸ்டோர் ஆகிடுச்சு அப்படின்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களோட லைஃப்பில் நடந்தே தீரும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. நம்மள சில பேர் நைட் தூங்குறதுக்கு முன்னாடி தான் அவங்களோட பாஸ்ட் எல்லாத்தையும் திங்க் பண்ணி அழுகிறது, புலம்புறது, என்னடா லைஃப் அந்த மாதிரி திங்க் பண்ணி திங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நைட் தூங்கும்போது தான் அவங்களோட சிந்தனைகள் ஓடிட்டே இருக்கும். அது என்ன ஆகும் அப்படின்னா அவங்களோட ஆழ் மனதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக பதிஞ்சு அதே மாதிரி சூழ்நிலையை அவங்களுக்கு அட்ராக்ட் பண்ணி கொண்டு வரும். அதுக்கு பதில் நமக்கு தேவையானதை அந்த டைமில் நைட் தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி எழுதி வச்சுட்டு நம்ம தலகாணி கடியில் வச்சுட்டு படுக்கும்போது நம்மளோட ஆழ்மனம் நம்ம கடைசியாக என்ன பண்ணியிருக்கோம், தூங்குறதுக்கு முன்னாடி நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த திங்க் பண்ணிட்டு படுத்துருக்கோம்ல, ஸோ அதை அப்படியே உங்களோட ஆழ்மனம் நைட் முழுக்க ஓட விட்டுட்டே இருக்கும். அது என்ன செய்யும் அப்படின்னா உங்களோட ஆழ் மனதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக பதிய வைக்கும். அது பதிஞ்சிருச்சு அப்படின்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் லைஃப்குள்ளே உங்களோட ஆழ்மனம் அட்ராக்ட் பண்ணி கொண்டு வந்து கொடுக்கும்.
ஸோ இதுக்கப்புறம் உங்கள் லைஃப்பில் நடந்த கடந்த கால நினைவுகள் பற்றியோ உங்களுக்கு நடந்த கசப்பான நினைவுகள் பற்றியோ நைட் தூங்குறதுக்கு முன்னாடி திங்க் பண்ணாதீங்க. அதுக்கு பதில் உங்களுக்கு இப்போ என்ன வேணும், உங்களுக்கு என்ன தேவையோ அதை திங்க் பண்ணிட்டு படுங்க. அதுதான் ரொம்பவே பெஸ்ட். அண்ட் இதை எத்தனை டேஸ்க்கு பண்ணணும்னு உங்களுக்கு டவுட் வரும்ல, இதை டுவெண்ட்டி ஒன் டேஸ் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்க. இல்லை அதுக்கு மேலேயும் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஓகே தான். பட் டுவெண்ட்டி ஒன் டேஸ் கண்டினியூஸாக இந்த ப்ராசஸை பண்ணணும். இது மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவோட மறுபடியும் வந்து பார்க்குறேன். Until then, bye from Priya.